எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு எப்பயுமே நம்ம சட்னி சாம்பார் இந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். கொஞ்சம் ஒரு தடவை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம். கும்பகோணம் kadapa எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு சிறு பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, டைரெக்டாக கழுவி நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சிறுபருப்பை மூணு டைம் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். குக்கரில் நம்ம கழுவி வச்ச சிறுபருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நிறையா தண்ணி ஊற்றினோன்னா நல்லா வெந்துருச்சுன்னா நம்மளால் கடைய முடியாது. அதனால் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மூணு உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ பருப்பு நல்லா குழைவாக வெந்திருக்கும், உருளைக்கிழங்கும் வெந்திருக்கும். இப்போ வந்து நான் விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் அடங்கிருச்சு. எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
தெரியும் எனக்கு, அதுதான் யூஸ் பண்ண தெரியல.
உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. நம்ம போட்ட பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா பூ போல் வெந்திருக்கு. இதுவே தண்ணி கொஞ்சம் எச்சா இருந்துச்சுன்னா நம்மளால் கடைய முடியாது.
நான் இப்பதாம்மா எடுக்கறே நெனச்சே.
அதனால தான் தண்ணி அளவாக ஊற்றுங்க அப்படின்னு. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த கரண்டியை வச்சு நல்லா மைய கடைஞ்சிக்கலாம். நம்ம அந்த குருமாவில் நம்ம போ ஊற்றும் போது பருப்பு தனியாகவும் குருமா தனியாகவும் நிற்காது.
நா இதுக்கெல்லா தேங்கா மாட்டது எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ண தெரியாதா?
இந்த மாதிரி மைய கடைஞ்சிட்டோன்னா குருமாவில் ஒன்றோடு ஒன்று ஜெல்லாகி இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன். இப்போ குருமாக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு கையளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கொஞ்சமாக தண்ணி, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ குருமா எப்படி வைக்கலான்னு பார்த்துடலாம். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு துண்டு பிரிஞ்சி இலை, பட்டை ஒரு துண்டு பெருசாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து வந்ததுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதத்தளவு வணங்கினதுக்கப்புறம் நாம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த குருமாக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி இது கூட சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயும் திக்னஸ் கொடுக்கும், பொட்டுக்கடலையும் திக்னஸ் கொடுக்கும். அதனால் நம்ம தாராளமாக தண்ணி ஊற்றலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதித்து பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்புமே நமக்கு திக்னஸ் தான் கொடுக்கும். அதனால் குருமா வந்து ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அந்தளவுக்கு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பருப்பை ஆட் பண்ணதும் ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுமே கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான இட்லி சைடிஷ்க்கான குருமா ரெடி ஆயிடுச்சு. Kadapa ஆனதுமே இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு நல்லா சுட சுட ரெண்டு தோசை முருகலாக சுட்டி எடுத்து இந்த குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இட்லி தோசை செய்யும்போது இந்த குருமா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிற கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னாலும் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.